இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெக்கானிக்கல் கவர்னர் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மெக்கானிக்கல் கவர்னர் அப்படின்னா என்னென்னா, டீசல் இன்ஜினில் பார்த்திங்கன்னா வேகம் கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அந்த வேகம் கட்டுப்பாட்டு கருவியோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீசல் இன்ஜினில் டீசல் அதிகமாக போகிறனால தான் வண்டி வேகமாக போகுது. அதை டீசல் உள்ளே போகிறத குறைச்சோம்னாலே நமக்கு வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் மட்டும்தான் போகும். அதுக்கான ஒரு வேலையை செய்கிறது தான் அந்த கவர்னர் அப்படிங்கிறது. இதில் நிறையா டைப் இருக்குது. இதில் மெக்கானிக்கல் கவர்னர் அப்படின்னு ஒரு டைப் இருக்குது. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, சென்டரில் இருக்கிற அந்த ட்ரைவ் ஃப்ரம் என்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டரில் இருக்க சாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா சுற்றும். இது என்ஜின் சாஃப்ட்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு சைடில் இருக்கிற அந்த வெயிட்டு பார்த்தீங்கன்னா, ரொட்டேட்டிங் வெயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சு சுற்றும். இந்த சென்டர் சாஃப்ட்டை மையமாக வச்சு சுற்றும். சுற்றுறப்ப பார்த்தீங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்னால் இந்த ரெண்டு வெயிட்டுமே மேலே போகும். மேலே போகிறப்ப பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட் இருக்குது பாருங்க, இந்த காலர் அப்படிங்கிற அதோட அட்டாச்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகும். இந்த சென்டர் சாஃப்ட்டுக்கு அப்படியே மேலே போகும். ஏன்னா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்னால் அது வெளியில் வரும்போது இது மேலே போக பார்க்கும். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதோட பார்த்தீங்கன்னா அந்த ரேக்கு, இந்த பம்போட ரேக் வந்து இதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க இந்த லிவரோட. அப்போ என்ன ஆகும்னா, இது மேலே போக போக என்ன ஆகும்னா உள்ளே போகிற டீசலோட அளவு குறைக்கப்படும். இதனால தான் வண்டி பார்த்திங்கன்னா டீசல் அதிகமாக உள்ளே போகாதனால வண்டி வந்து பார்த்திங்கன்னா அதிக ஸ்பீடு போகாமல் ஒரு நார்மல் ஸ்பீட்லேயே வந்து ரன் ஆகும். இது பார்த்திங்கன்னா கம்மியான ஸ்பீடில் போகிறப்ப திரும்ப கீழே இறங்கும். கீழே இறங்குறப்ப டீசலை டீசல் பார்த்திங்கன்னா அதிகமாக உள்ளே கொடுக்கும். அப்போ டீசல் அப்போ அதிகமாக போகும். அதிகமாகவும் போகக்கூடாது, கம்மியாகவும் போகக்கூடாது. இதுதான் அதோட வேலையே. ஓவராலாக இதோட ஒர்க்கிங் பிரின்சிபிள் பார்த்திங்கன்னா என்னென்னா, ஒரு லாரி லோடோடு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் கொடுத்தா போகவே போகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லோடு இல்லாமல் வண்டியை ரன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுத்தாலே வேகமாக போகும். இந்த ரெண்டு டைம்லேயுமே ஒரே மாதிரி டீசல் கொடுத்து வண்டியை ஒரே ஸ்பீடில் நமக்கு ரன்னாக வைக்கிற வைக்கிறதோட வேலை தான் இந்த கவர்னரோட வேலை. இப்போ வேகமாக போனாலும் ஆக்சிடெண்ட் ஆயிரும், கம்மியாக போனாலும் லோடோட போக முடியாது. இதாங்க இதோட வேலையே.